எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழில் முழு முழுக்களின் பெருக்கல் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த முழுக்களின் பெருக்கலில் வந்து மொத்தமாக நாலு டைப் தான் வந்து. எதுலனா நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் இன்னொரு பாசிட்டிவ் நம்பரையும் பெருக்குவோம், இல்லைனா ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு நெகட்டிவ் நம்பரையும் பெருக்குவோம், இல்லைனா ஒரு நெகட்டிவ் நம்பரையும் ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் பெருக்குவோம், இல்லைனா ரெண்டு நெகட்டிவ் நம்பரை நம்ம வந்து பெருக்குவோம். இதை ஒரு சின்ன ட்ரிக் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போம்லாம் சைன் வந்து சேமாக இருக்கும், அதாவது பாசிட்டிவும் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் நெகட்டிவும் இருக்குன்னா ஆன்சரில் வந்து அந்த ரெண்டு நம்பரையும் மல் பெருக்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து ப்ளஸ் தான் வரும். ஓகேங்களா? இதுவே சைன் வந்து வேறு வேறு இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குன்னா நமக்கு ஆன்சரில் வந்து பெருக்கும்போது நெகட்டிவ் தான் வரும். இது ஏன் இப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெருக்கல்னால் என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா, சப்போஸ் நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு பாக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இது வந்து எப்படி எழுதலாம்னா ஓ ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி எழுதுவோம். இப்போ நம்ம இந்த ரெண்டு பாக்ஸ் கூட இன்னொரு பாக்ஸ் ஆட் பண்ணுவோம். அப்போ நமக்கு வந்து இது ரெண்டு நாலு, இங்கே லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஆட் பண்ணிருக்கோம். ரெண்டுலேருந்து ரெண்டு ஆட் பண்ணும்போது நாலு கிடைக்கும். இங்கே ரெண்டு ஆட் பண்ணால் மூணு ரெண்டு ஆறு, இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன கற்றுக்கலான்னா, பெருக்கல்ங்கிறது எதுவுமே இல்லை, ஒரு நம்பரை ரிப்பீட்டாக ஆட் பண்ணிகிட்டே போகிறோம். இப்போ ரெண்டு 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 இப்படி ஆட் பண்ணிகிட்டே போகும்போது இது ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு கூட்டுறதுக்கு பதிலாக நாலு ரெண்டு இருக்குது. ஸோ நாலு ரெண்டா எட்டுன்னு சொல்லிட்டு வாய்ப்பாடு மூலமாக நம்ம ஈஸியாக ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இதுக்கு தான் பெருக்கல் கண்டுபிடிச்சாங்க. இந்த வாய்ப்பாடு பற்றிலாம் நம்ம சின்ன வயசில் கற்றுருப்போம். இப்போ இந்த பெருக்கலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எழுதுவோம். எப்படின்னா மூணு ரெண்டாக நமக்கு தெரியும் எல்லாருக்குமே ஆறு, அடுத்து இது ரெண்டு நாலு. இங்கே என்ன நடந்திருக்குன்னா ஆறுலேருந்து ரெண்டை வந்து நம்ம சப்ட்ராக்ட் பண்ணுவோம். இல் ரெண்டை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணால் நமக்கு வந்து ஆன்சர் நாலு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஓ ரெண்டு ரெண்டு நாலுலேருந்து ரெண்டு சப்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து ஆன்சர் ரெண்டு கிடைக்கும். அடுத்து இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்று வந்து மைனஸ் பண்ணிகிட்டே வரோம். அதை மூணுலேருந்து ஒன்று கழிச்சா ரெண்டு, ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்று கழிச்சா ஜீரோ. இங்கே பார்த்திங்கன்னா ஆன்சரில் வந்து ரெண்டு ரெண்டாக கழிச்சிட்டு வரோம். இப்போ ரெண்டுலேருந்து ரெண்டை கழிக்கும் போது என்னது ஆன்சர் வந்து ஜீரோவாக கிடைக்கும். ஸோ இது ஒரு ப்ராப்பர்ட்டி, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நம்பர் கூட ஜீரோவை பெருக்குனாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான் கிடைக்கும். ஓகேங்களா?
இப்போ ஜீரோலேருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? நெகட்டிவ் ஒன்று கிடைக்கும். இந்த நெகட்டிவ் ஒன்று கூட ரெண்டை பெருக்குனா இந்த ரைட் சைட்லேருந்து ரெண்டை கழிப்போம். ஜீரோலேருந்து ரெண்டை கழிக்கும்போது நமக்கு ஆன்சரு நெகட்டிவ் ரெண்டு கிடைக்கும். இதுலேருந்து நம்ம ஒன்று ப்ரூவ் பண்ணிடலாம். எதுனா நெகட்டிவையும் இங்கே ரெண்டு பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். ஸோ நெகட்டிவையும் பாசிட்டிவையும் பெருக்கும்போது நமக்கு ஆன்சரில் வந்து நெகட்டிவ் கிடைச்சிருக்கு. இதுதான் இந்த செகண்ட்லேயும் தேர்ட்லேயும் இருக்குது. ஒன்று ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போ சைன் ரெண்டு நெகட்டிவ் இருந்துச்சுன்னா ஏன் பாசிட்டிவ் ஆகுதுன்னு சொல்கிறதையும் இந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணி நம்மளால் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். நம்ம லாஸ்ட்டாக ப்ரூவ் பண்ணலேருந்து படிச்சிருந்தது என்னென்னா, எந்த ஒரு நம்பர் கூடயும் நெகட்டிவ் ஆட் பண்ணும்போது, அதாவது மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சரும் நெகட்டிவாக தான் கிடைக்க போகுது. இப்போ இந்த வாய்ப்பாலேருந்து நம்ம பண்ணுவோம். இப்போ மூணுலேருந்து ஒன்றை கழிப்போம், ரெண்டு, ரெண்டையும் நெகட்டிவ் ரெண்டையும் பெருக்குன்னா ஆன்சர் நமக்கு வந்து நெகட்டிவ் நாலு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளஸ் டூ ஆயிருக்கு. நெகட்டிவ் ஆறுலேருந்து ரெண்டை கூட்டும் போது நமக்கு வந்து நெகட்டிவ் நாலு கிடைக்கும். அடுத்து இந்த சைடும் ஒன்று ஆட் பண்ணுவோம். நெகட்டிவ் ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் நெகட்டிவ் ரெண்டு கிடைக்கும். ஜீரோ கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான் கிடைக்க போகுது. இந்த ரைட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டை கூட்டிகிட்டே வரோம். நெகட்டிவ் ரெண்டுலேருந்து ரெண்டை கூட்டும் போது நமக்கு ஆன்சர் ஜீரோ கிடைக்கும். அடுத்து நெகட்டிவ் ஒன்று இன்ட்டு நெகட்டிவ் ரெண்டு, ஜீரோலேருந்து ரெண்டு கூட்டினா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? ரெண்டு கிடைக்கும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து நாலாவது பண்பையும் வந்து ப்ரூவ் பண்ணிடலாம். என்னதுன்னா நெகட்டிவையும் நெகட்டிவும் ம பெருக்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து பாசிட்டிவில் வருங்கிறத. இப்போ இந்த இதில் படித்ததெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழில் உள்ள எல்லா சம்மையும் சால்வ் பண்ணலாம். லாஸ்ட்லேருந்து சால்வ் பண்ணலாம். ஏன்னா லாஸ்ட்டு சம் தான் எனக்கு என்னமோ ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணுது. ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சோம் ஃபஸ்ட்டு, நம்ம கண்டுபிடிச்ச ஃபஸ்ட்டு பேட்டர்னு அதுதான். ஜீரோ கூட எந்த நம்பரை பெருக்கினாலுமே நமக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான். ஸோ அஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஜீரோ தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோ கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் ஆன்சர் வந்து ஜீரோ தான். அடுத்து நாலாவது சம் பார்ப்போம். பதினஞ்சையும் அஞ்சையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. இங்கே ரெண்டுமே பாசிட்டிவ் நம்பர் தான். ஸோ நம்ம வந்து சாதாரண பெருக்கல் யூஸ் பண்ணியே பெருக்கி ஆன்சரை போட்டுடலாம். அஞ்சு அஞ்சாக பெருக்கும்போது ஆன்சர் இருபத்தி அஞ்சு, மிச்சம் ரெண்டு, ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு. ஸோ எழுபத்தஞ்சு தான் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சரு. அது மூணாவது சம் வந்து நெகட்டிவ் அஞ்சு கூட பன்னெண்டை பெருக்கிறோம். ஸோ நெகட்டிவும் பாசிட்டிவும் வந்தாலே நமக்கு ஆன்சரில் வந்து நெகட்டிவ் தான் போகுது. ஐ அஞ் பன்னிரெண்டு அஞ்சா நமக்கு ஆன்சர் வந்து அது. ஸோ மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நெகட்டிவ் அது வருது.
ரெண்டாவது கொஸ்டினும் இதேமாதிரி தான் இருக்கும். நெகட் ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் நெகட்டிவையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். நம்ம சாதாரண மல்டிப்ளை யூஸ் பண்ணுவோம். ஜீரோ இருக்கனால ரெண்டு ஜீரோ போட்டலாம். ஆறு ரெண்டா பன்னெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ஒன்று. ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஒன்று பத்தொம்போது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆன்சரு. ஒரு நெகட்டிவ் இருக்கிறனால நம்ம வந்து நெகட்டிவ் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம். நெகட்டிவ் தேர்ட்டி ஃபைவை நெகட்டிவ் பதினொன்று கூட மல்டிப்ளை பண்ணுறோம். சைன் சேமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஆன்சரில் பாசிட்டிவ் தான் வரப்போகுது. இப்போ முப்பத்தஞ்சையும் பதினொன்றையும் பெருக்குன்னா நமக்கு வந்து அஞ்சு மூணு மூணு அஞ்சு. ஸோ அஞ்சு எட்டு மூணு பாசிட்டிவ் முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். இதேமாதிரி நிறைய சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போனா வந்து எப்போ ப்ளஸ் வரும் ஆன்சரில் எப்போ மைனஸ் வருங்கிறது கிளியராக புரியும்.